பரமனுக்கு மைந்தனாக பிறந்தவன், பரந்தாமனுக்கு மருகனாக வளர்ந்தவன்,
ஓ சிவா, நீ என்னடா இவரு கொஞ்சம் லைட்டான ஒரு நான் படுமாமா
பயணமல்ல மீத மருந்த வேலவன், பயணமல்ல மீத மருந்த வேலவன், அந்த பாலகுருகம் என்றும் பயணி ஆண்டவன்.
கேட்டு பாரு. எல்லா வேஷமும் சூப்பரும், எல்லா வேஷமும் சூப்பராக எடுக்கும் உனக்கு.
அகிலம் போன்று மருமுகனை தேடிய நான் அழுது நின்ற பூமியிலிருந்து ஓடிய
பசங்க சொன்னால
அனுதினமா உனது புகைய பாடிய, அனுதினமா உனது புகைய பாடிய நான் அன்புடனே பக்தருடன் கூடிய வேலமயிலும் உனக்கு அல்லவா, நான் வேண்டுகின்றேன் அர்த்தரவே அல்லவா.
கேமரால ஒரு கை வச்சுக்குது, அதுக்கு அடிக்குது.
வெள்ளவண்ண உனது புகையை சொல்லவா, வெள்ளவண்ண உனது புகையை சொல்லவா, நான் வேண்டி நின்றேன் தரவே. வணக்கம். யாருங்க?
ஜோடி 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 பூரணத்தை தேடி ஓடி போலாமா? அடியா செல்லமே செல்லமே.
உன்ன வாந்தி பேதி துக்கணுமே.
சேம் சேம்.
எப்படி சிரிக்கிறாங்க பாரு. என்ன வாந்தி பேதி தூக்கம்னா அவ்வளவு சந்தோஷம்.
ஏய் கேளு.
அடப்பாவி.
ஏய் டேய் டேய் இப்படி வாடா.
யோ, நான் யாரு
ஏய் நீ நீ
ஓ நூறு
யாருன்னு தெரியலையா?
தெரியல, உன்னை பார்க்க மாட்டேன்.
எப்படி
ஐயா ஐயா ஐயா, உன்னை பார்க்கும்போது
நல்லா உட்காரு.
பார்க்கும்போது
இப்படி வா, என்னடா.
என் பேண்ட்டுலாம் கேக்குது.
எதுக்குயா?
தெரியலையே.
ஐயா,
யார் யார் ஜோடி போடுறாங்க தெரியுமா?
யார் யாரு?
படியாளக்கும் பரமசிவம் கூட பார்வதி போடுறா ஜோடி. படியாளக்கும் படியாளக்கும் பரமசிவம் கூட பார்வதி போடுறா ஜோடி.
ஆஹா,
டீச்சர் கூட நல்லா இருந்தா போடுறா ஜோடி.
ஒரு இடமும் நிக்கிறியா?
ஏய் சுத்தி சுத்தி வரணுமே.
ஏனோ?
படியாளக்கிறாரே பரமசிவம், அவரு பார்வதி அம்மாவை
ஆமா. ஓ, இடர் பாகத்துல பார்வதி அம்மா போடுறாங்க.
ஜோடி போடுறாங்க.
இன்னும் வேற யாரு?
டீச்சர் நல்லா இருந்தா
டீச்சர் நல்லா இருந்தா
வாத்தியார் ஜோடி போடுறாரு.
எங்க கை வச்சு பேசுற?
வாத்தியார் போடுறாரு.
ஓ ஆமா.
அவங்க ரெண்டு பேரும் ஜோடி போடுறாங்களா?
இன்னும் யாரு?
இன்னும் யார் போடுறாங்க தெரியுமா?
இன்னும் யாரு?
கட்டடம் கட்டும் மேஸ்திரி கூட சித்தாள் போடுறா ஜோடி.
அடப்பாவி, அப்படியா?
கட்டடம் கட்டும் மேஸ்திரி கூட சித்தாள் போடுறா ஜோடி. ஊசி போடும் டாக்டர் கூட நர்ஸு போடுறா ஜோடி.
அப்படியா?
ஜோடி ஜோடி ஜோடி. சித்தாள் நல்லா இருந்தா மேஸ்திரி போடுறா ஜோடி.
சித்தால் நல்லா இருந்தா அப்படி கூட நடக்குது.
நம்ம தான் செலவு பண்ணி வீடு கட்டி சொல்லிட்டு துட்டு கொடுக்குறோம்.
ஆமா.
மேஸ்திரி என்ன தெரியுமா பண்றாங்க?
என்ன
ஓ
என்ன அதான என்னன்னு தெரியலையா?
சித்தாள்
ஆ ஆமா.
மேஸ்
என்ன கேக்குற? நானும் அந்த வேலையா செய்யறேன்.
அம்மா நீ வாமா, உள்ள உள்ள போவாதம்மா.
அட உன்னை வாந்தி தூக்கா, உன்னை வாரி வெயில்ல போறேன்.
ஏய் அடி உன் தாலியா இருக்கா, உள்ள போவாதீனா நான் எப்படி உன்ன
யோ, அவன் எப்படியா சொல்லலாம்? அவன் எப்படியா சொல்லலாம்?
இரி இரி இரி, ரொம்ப கத்தாதீ.
கம்யூனிட்டி பையா.
இந்த அம்மா என்னமோ சித்தாள் வேலைக்கு போற மாதிரி கோவம் வருது இந்த அம்மாவுக்கு.
நம்ம ஊனு உனக்கு சித்தாள் வேலைக்கு போறேன்னா இல்லையா?
டேய், நான் அந்த இடத்துல வேலை செய்யறேன்டா பாவி.
மேஸ்திரிங்க செவுரு கட்டி செவுரு எழும்புதோ இல்லையோ,
ஆ
அந்த அம்மா சித்தாள்லாம் கிடையாதுப்பா.
ஆ
அந்த வேட்டை அவுத்துதான் மேஸ்திரி கொளுத்துக்காரு போல.
அதான் அவ்வளோ கோவம் கோவம் வந்து.
வாத்தியார்களுக்கு வேற வேலையே இருக்காது, போறாம.
சரி அந்த கதை விடு.
ஆ ஆமா.
டாக்டரு நர்ஸு நல்லா இருந்தா டாக்டர் போடுறா ஜோடி.
ஆ அப்படியா?
ஆமா, ஐ ஊசி ராத்திரில போடுறாங்கப்பா,
அவங்க ஊசி தானே போடுவாங்க.
ஆமா.
ஜோடி காலைல போடுறாங்க.
சரி, இன்னும் வேற யாராரு போட்டிருக்காங்க அதை சொல்லு.
இன்னும் யார் போடுறாங்களா?
ஆமா,
பொட்டிக்கார பொண்ணு நல்லா இருந்தா கட்டிக்காரன் போடுவான் ஜோடி.
அப்படியா?
கட்டிக்கார காக்கா நல்லா இருந்தா பொட்டிக்கார போடுவான் ஜோடி. பாரு, நான் அவங்க பொண்ணு போட்டா எங்க அக்கால போடுவாங்க.
நீ அவனு சொன்ன, அவன் ஒண்ணு சொல்லிட்டான்.
டேய் டேய் பயிர் மாட்டு பையன் காலாய் டேய், இன்னும் மண்டியில மெயிறு மொழிகள எங்க அக்கால போடுவான். மிருதுகார பொண்ணு நல்லா இருந்தா கட்டிக்காரன் போடுவான் ஜோடி.
ஏய், அவர் என்னடா சொன்னாரு ஒண்ணுமே புரியலையா?
இல்ல டேய், அவன் அவன் சரியா தான் சொன்னான். கட்டிக்காரங்க ஆயா நல்லா இருந்தா மிருதங்காரன்
யார் எங்க ஆயா சனி மோனா பாய் அது சும்மா தாங்க இருக்குது திருமலை உட்காந்து. ஏய், அவங்க எல்லாம் ஜோடி போடுறாங்க, நீ நானும் ஜோடி போடலாமா?
ஓ சரி, ஜோடியா? என்னை பார்க்கும் போது உனக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
ஐயோ, அடிபட்டு பாவாடக்கார பொம்பால
பாக்குறியா பாக்குறியா?
அது உக்காந்து மொகான்கார உக்காந்து அவனுக்கு காட்டு பார்த்து கிடப்பான்.
யோ, பட்டு பாவாடை
நானா இது பாக்கிறதுக்கு அடி வந்துக்கிறேன்.
பட்டு பாவாடை பாக்குறியான்னு கேட்டேன்.
அடிபட்டு பாவாடக்கார பொம்பால
சொல்லியா மாமா?
உன்னை பார்த்து எங்குற இந்த ஆம்பளை
என்னை பார்த்து ஆம்பளை யானி.
இல்லடி பஸ் ஸ்டாண்ட் சுத்தி ஒன்பது
ஐயோ, இது தெரியாம போச்சே.
துணி கட்ட வேணும்னா காலையில வாத்தியார் கையில் வாங்கித்தாரன்.
வேணும்னா அப்ப உங்ககிட்ட ஐயா வித்தவுட்டு.
ஒண்ணும் கிடையாது, சுத்தமான வித்தவுட்டு.
ஆமா.
பொட்டிக்காரு சாவித்தாரன்.
ஐயோ, பொட்டிக்கார மாமா சாய் வேணாயா, அது மொட்டையா இருக்குது.
அவர மாதிரியே மாட்டேன்.
அசிங்கமா போச்சு.
எங்க மிருதங்கர மாமா சாய் குடியா,
அடி பாவி, ஏமான் ஏமாந்து கூடாது.
அதுதான் நீட் ஆகுது.
நீ நீ சாப்பாடு செஞ்சு போட்டுனா துணு போட்டு பத்துக்குன்னு தூங்குவான், அவன் வேற எதுவும் பண்ண மாட்டான்.
ஐயா, அப்பதான் எனக்கு சௌரியமா இருக்கும்.
மிருதங்காரு சாவித்தார இடுப்புல நீ வச்சுக்க கண்ணு பூங்காவானோ பாப்பா எங்க கண்ணு பூங்காவானோ.
ஆ வச்சுக்கிறேன்.
உங்க அப்பா எங்க போய்க்கிறான்?
சந்தைக்கு. ஆமா, வியாபாரம் பண்ண.
அம்மா இங்க பாருப்பா, ஒரு பொம்னாட்டி பொண்ணு வந்துக்குது பேசிக்கிறீங்களேன்னா. ஏய்,
ஆ சந்தைக்கு.
உங்க அப்பா எங்க போய்க்கிறான்? சந்திக்கா போய்க்கிறான்.
ஆமா, எதுக்கு?
அப்ப சௌகரியமா போச்சு. உனக்கு எனக்கோ பொருத்தந்தான், உங்க அப்பா பார்த்தா வருத்தந்தான்.
உனக்கு?
எனக்கும் உனக்கும் உனக்கு எனக்கும் எனக்கும் உனக்கும் பொருத்தந்தான், உங்க அப்பா பார்த்தா வருத்தந்தான்.
ஆஹா, உனக்கு எனக்கும்
அது இருட்டு வேலை.
இருட்டு வேலையா?
Hey hey, what problem?
டேய் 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 குழவையா, ஒரு பொண்ணா பிறந்த குழந்தை வந்துக்குது, ஒரு பொட்டு குழந்தை அழ வச்சுக்கிற இவ்வளவு நேரமா நான்
ஐயோ டேய், சத்தியமா உன் மேல சத்தியமா நான் எதுவும் பண்ணலடா.
தொடாத, ஒரு குழந்தை அழ வைக்கிற
டேய் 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 டேய், இரா இரா இரா.
டேய், இவ்வளவு இவ்வளவு நேரம் நான் இருந்தேன், இங்க கேட்ல நான் இருந்தேன், என்னை பார்த்து அழாத குழந்தை உன்னை பார்த்து அழுதுக்குது அண்ணா.
ஏய் ஏய், ஆ ஆ, டேய் டேய், என்னடா தேன் தேன் டேய் டேய், நான் எதுவுமே பண்ணலடா.
டேய் டேய் டேய்
இருட்டு
டேய், என்ன
இரா இரா இரா, எதுவும் பண்ணலடா. டேய் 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 டேய், நான் எதனா பண்ணனா? ஐயோ ஐயோ, வார்த்தை எப்படி ஆயிரா?
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ,
டேய் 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 டேய், என்ன டேய் என்ன பண்ண சொல்லிடு.
இருட்டு
டேய் சத்தியமா எதுவும் பண்ணலடா.
டேய் எதனா பண்ணிட்டியா?
டேய் எதுவும் பண்ணலடா.
டேய் பயந்துட்டோம்.
டேய் டேய், இல்ல ஐயாத சொல்லுமே.
டேய் அப்படி டேய் வெளிச்சிட்டே போடும் போதுடா. டேய் இப்பதான் மண்டல அபிஷேகம் நடந்துக்குது.
டேய் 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 டேய்,
டேய்
மாமா, எனக்கு இருட்டுன்னா பயம் மாமா.
என்ன ஆடா பாய், டேய் ஏன்டா மொட்டை அதுக்கு ஜாட்டி எடுத்துன்னு வந்துட்டான் பெரிய மனுஷன் மாரி. இருட்டுன்னா தெய்வமாண்டா இதுக்கு. ஏய், இந்த வேலை இருட்டுல தான் பண்ணணும்.
அப்படியா மாமா?
இருட்டு வேலை
இருட்டு வேலை.
சரி, முனுகா கோசனை பகல்லையே வச்சுக்கிறேன்.
ஆ ஆ இல்ல சமயம் உங்க ஊரு ஏரிக்கரை ஓரத்தில
அடி பகலு வேலை, யாரோ இல்ல சமயம், எங்க ஊரு ஏரிக்கார ஓரத்துல நீயும் நானும்
நானு நீயும்
மீன் பிடிக்கலாம் வரியா?
வேணாம் மாமா, கச்சிடு மாமா.
கடிக்குமா? கண்ணு பூங்காவானோ பாப்பா எங்கடி காணோம் கண்ணீரு பூங்காவானோ. என்ன என்னாச்சு?
யோ என்ன மாமா நீ இப்படிலாம் சொல்ற?
நம்ம ரெண்டு பேரும் ரவ் பண்ணலாமா?
ஆ லவ்வா?
ரவ் ரவ்
ரவ் வேணா பவு வேணா, லவ் பண்ண மாமா ஆசையா இருக்குது உன் மேல. உன்னை பார்த்தா ஆமா மாமா உனக்கு மரியாதை தரலான்னு பாக்குறேன்.
ஐயா ஐயோ ஐயோ, சரி போறியா?
ஆமா மாமா.
குடுமா உக்காரு.
ஆ உட்காரு மாமா, நல்லா நல்லா உட்காரு மாமா.
என்ன வேஷ்டி வேஷ்டி சொக்கெல்லாம் எடுத்தாந்துக்குது.
கால் மேல கால் போடு.
உக்காரு போடுறா.
ஆ போட்டியா மாமா?
ஆ ஆ, என்னது
பிடிக்குவா? யோ மாமா, யோ
என்னடி
உன் கையா இந்த பஸ்ஸுக்குதுனா.
கையிந்த பேசுனா?
யோ மாமா, உன் கையா இந்த பஸ்ஸுக்குதுனா.
ஆ
உன்
இரி அடி பாய், எதனா ஏடா கூடமா சொல்லிட்டு போறேன். உன் கையே பேசுனா அப்புறம் காலு காலு
யோ யோ காலு காலு மாமா காலு. யோ மாமா, எப்படி தெரியுமா?
எப்படி?
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கதம்ப விற்கிற ஒய்யாரி.
மாமா,
ஓ
நான் காஞ்சிபுரத்தி
ஸ்டாப். ஐயோ.
காஞ்சிபுரத்தி சிங்காரி, நான் கதம்படிக்கிற ஒய்யாரி. பையா மக்கு
ஆ.
மக்கு பையா மக்கு படி சக்கரை கொட்டி நக்கு நக்கு காஞ்சிபுரத்தி.
டேய், டேய், டேய்.
யோ மாமா,
அட டே பையா மக்கி.
ஏய் ஏய் போடி, அசிங்கமா போச்சு.
என்ன மாமா கோச்சிக்கிற? இங்க வா மாமா.
ஏய் மாமா தெரியும், நான் ஐநூத்தி இருபது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுக்கினு நக்கத்துக்காடி வந்துக்கிறேன்.
என்ன மாமா? ஐயோ யோ யோ மாமா, அது மாமா, இங்க வா மாமா.
ஏய்
அது சொல்ல மாமா, நல்லா கேளு மாமா, இங்க வா மாமா.
நக்கு கிக்குன்றான்.
யோ உட்காரு மாமா, உட்காரு மாமா, போகக்கூடாது மாமா.
எனக்கு கோவம் வந்துச்சு. இந்த பாரு, கோவம் வந்துச்சு. என் கை கேட்டுக்கினா காலை கொட்டாஞ்சு விட்டுருவேன்.
யோ மாமா, இன்னும் எப்படி தெரியுமா?
இன்னும் எப்படி
நான் திருவாரூர் பொண்ணு, நான் திருவாரூர் பொண்ணு, என் பொண்ண கொஞ்சம் தின்னு தின்னு காஞ்சிபுரத்து சிங்காரி. யோ மாமா,
டேய், எப்பவுமே ஆளை பார்த்து எடை போடணும்.
என்ன மாமா ஆச்சு உனக்கு?
உனக்கு அது செட் ஆகாதுடா.
நீ வந்து என் மேல வீந்தியோ இல்லையோ, அப்படியே கரண்ட் அடிச்ச மாதிரி ஆகி போச்சு.
ஆ அப்படி ஆகி போச்சு. ஆ சரி சரி விடு மாமா, நல்லா போகணும், சரியா போயிடும் மாமா.
சரி, இப்ப எதோ சொன்னிய பண்ணுக்குன்னு,
மாமா இல்ல மாமா, கடையில விற்கிது பொண்ணு, அது வேணுமா?
இப்ப எதுவும் சாப்பிடுற மாதிரி இல்லை.
ஆஹா, யோ
நீ யாரு, எந்த ஊரு, உன் பேருனா, உன் அட்ரஸ்னா புடிக்கும் போடு,
புடிங்க போடுற இதுனா வைக்க போறேன், புடிங்க போடுறதுக்கு.
சொல்லிட்டு போமா.
ஆ சொல்லட்டுமா?
சொல்லு.
இது என்ன நாடு?
இதுவா
ஆ
பாஞ்சால தேசம், பாஞ்சால மகாராஜா.
ஆண்டு வரக்கூடியவர் யார்? அவருடைய மகள் இருக்காங்களே. ஐயோ
ஆமா, துராபதம்மா. ஐயோ தாயே, அவங்களா நீங்க?
ஆ அட பாய் கும்பிட்டுக்கடா,
ஐயோம்மா, என்ன மன்னிச்சிடுமா தாயே. அம்மா, அப்பா கல்யாணம் சொல்லிட்டு போறோமா.
நன்றாக இருப்பு. ஆ நான் எதுவும் தர மாட்டேன் குழந்தா.
அம்மா மன்னிச்சிடுமா.
நல்லாரா நல்லாரா நல்லாரா, மனம் போல எங்கெங்கும் பெருந்து வாழ்ந்து கொண்டிருப்பாய்.
டேய் டேய் டேய், துராபதமாடா போய். இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான் கட் பண்ணிடுவாங்க சம்பளம்.
மாமா இப்ப யாரையும் சொல்லிங்கிற, யாரும் சொல்லிங்கிற?
துராபதம்மா தானே நீ?
யோ மாமா, அவரு இல்ல, அவங்க கிடையாது.
மாமாவா? ஆ, அவங்க இல்ல. ஆ,
அந்த அம்மாவுக்கு தோய் பெண் நான்.
ஓய் வேணாம்.
தோய் பெண்.
உன் காலிலே நான் வீழ்ந்தேன்.
ஐயா யோ, என்ன சொல்றிய?
Bloody nonsense, idiot country fruit.
யோ, நானே ஜூஸ் ஐயா போடுறதுக்கு புருட்டு கிருட்டுன்ற
ஏய், ஊ உன் காலில் போய் நான் விழுந்தேன்.
ஜூஸ் போடலாமா பேரு?
ஏய், ஜூஸுக்குலாம் போடக்கூடாது. நான் இருக்கும்போது நீ வரக்கூடாது. மாமா, எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். ஆ ஓ,
யோ தோய் பெண், என்னுடைய பேர் என்னன்னு தெரியுமா?
நான் என்ன வேலை செய்யறேன்னு தெரியுமா?
ஐயா எப்பேற்பட்ட வேலை?
எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
நீ எங்க இருக்கிற? எப்படிப்பட்ட வேலை செய்யற? யார் இடத்துல இருக்கிற?
மழை பெஞ்சாலும் இடி இட்டாலும் ரெண்டாவது கேட்ல புடிச்சது புடிச்சபடியா இருப்பேன்.
மழை பெஞ்சாலும் இடி இடித்தாலும் கேட்ல என்னத்த
ஈட்டி உணராட்டி துப்புடியே
உன் மூஞ்சி மேல துப்புட்டா?
திட்டி பாக்குறியா?
யோ அட வெக்கம் கத்தவனே, உனக்கு ஏதாவது ஈனமான சூடு சொன்ன ஏதாவது இருக்குதா?
ஒண்ணுங்கடி, எந்த கடையில் விற்குது அதெல்லாம்
எம்ஜிஆர் கல்ல இருக்குது.
சொல்லு.
என்னுடைய பேரு பங்கஜவல்லி.
மங்குஜவல்லி.
சென்று எனது அக்காவை காண வேண்டும்.
ஐயோ, உங்க அக்காவா இருக்குதா?
ஆ
அட்டா பாய்கோ, கீழே பிடிக்குதுடா.
இப்படி இருக்குதானா?
இந்த ஹரி ஹரி வாங்கல, ஹரி வாங்கலண்ணா.
மேல இருக்குது எப்படி இருக்குமோ?
ஆ வருவா பாரு, பார்த்துக்கோ. அக்கா.
அக்கோ.